Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நம்ம வீட்டில் வச்சுருக்க இந்த மாதிரி ரோஜா செடிகள்லாம் எளிய முறையில் வந்து ரோஜா செடியை வந்து எப்படி பதியம் எடுக்கிறன்ற பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய மெத்தடில் வந்து ரோஜா செடி வந்து பதியம் வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த இதில் பார்த்திங்கன்னா ரோஜா செடி வந்து தலையும் ஒரு சிலது வந்து ஃபெயிலியர் ஆயிரும். ஆனால் இப்போ வைக்கிற மெத்தட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோஜா செடி நீங்கள் ஒரு 1 மந்த்லேயே ஒரு ரோஜா செடி பதியத்தை வந்து எடுக்க முடியும். அது எப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ எப்படி பதியம் வைக்க போகிறோம்டா, ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து ரோஜா செடி தொட்டியில் நட்டு வச்சுருப்போம். அந்த ரோஜா செடியில் உள்ள குச்சியை பார்த்துக்கோங்க. நல்லா குச்சி ஸ்டெம்ப் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தடிமனான ஸ்டெம்ப்பாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த தோல் பகுதியை பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் லேசாக கட் பண்ணிவிட்டு அந்த தோலை ஃபுல்லாக எடுத்துடணும். இப்போ எப்படி எடுக்கிறோன்றதையும் ஃபுல்லாக பாருங்கள். அந்த தோல் பகுதியை இந்த மாதிரி உரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி உரித்து எடுத்துகிட்டு வேறு எங்கிட்ட தோல் வந்து ஃபுல்லாக வந்து வெளியில் வந்து பிஞ்சிடாமல் அந்த இங்கே கட் பண்ண அந்த தேவையான அளவு மட்டும்தான் அந்த தோல் பகுதியை வந்து எடுக்கணும். எடுத்துகிட்டு அந்த குச்சி பகுதி எல்லாத்தையுமே நல்லா வந்து சுரண்டிடுங்க. சுரண்டிட்டு இப்போ நம்ம கத்தாழை மூலமாக பதியம் எடுக்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ரோஜா செடி பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கணும், கத்தாழையும் பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இப்போ வைக்கிற பதியம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு 1 மந்தில் வந்து செடி வந்து தலைய ஆரம்பிச்சிடும். இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்துகிட்டு ரெண்டையும் செதுக்கிட்டு கத்தாழையில் உள்ள தோல் பகுதியும் இந்த மாதிரி செதுக்கிட்டு ரெண்டையும் வந்து நல்லா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு வேறு ஏதாவது கயிறு இருக்கோ டொயின் இருந்தாலும் நீங்கள் நல்லா இருத்து வச்சு இந்த மாதிரி கிரிப்பாக வந்து லாக் பண்ணிடுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த கவர் வந்து ஏர் போகாத அளவுக்கு வந்து லாக் பண்ணணும். ஏர் போகாத அளவுக்கு லாக் பண்ணால் தான் அந்த செடி வந்து நல்லா தழைஞ்சு வரும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்பயும் நார்மலாக ஊற்றுற மாதிரி கத்தாழைக்கும் ஊற்றிடுங்க, அந்த ரோஜா செடிக்கும் கத்தாழைக்கும் ஊற்றிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தளிர் வந்து கரெக்டாக வந்து 1 மந்தில் வந்து தழைஞ்சு வந்துடும். அடுத்து ஒரு 2 மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா தளிர் வந்து தழைய ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து தான் அந்த குச்சியை வந்து நம்ம கட் பண்ணணும். இடையில நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நம்ம அந்த கத்தாழையில் ஜாயின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா வேர்கள் வந்து அந்த அளவுக்கு வச்சுருக்காது. செடி வந்து 2 மந்த்துன்றதை நீங்கள் 3 மந்த்து கூட இன்னும் நல்லா வளர விட்டுட்டு அந்த குச்சியை கட் பண்ணிங்கன்னா கூட செடியோட க்ரோத்திங் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது எப்படின்னா வேர்கள் வந்து இன்னும் அதிகமான வேர்கள் வந்து போடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 2 மந்த் ஆனதுனால வேர் வந்து ஒரு நார்மலான அளவு தான் வேர்கள் இருக்குது. ஆனால் ஒரு 3 மந்த் அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ண மாதிரி அப்படியே வச்சிட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சேக்காகாமல் அப்படியே நீங்கள் பதியம் வச்ச இடத்துல அப்படியே இருக்கணும். அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நீங்கள் அந்த செடியை நீங்கள் பதியம் வைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டான மண்ணில் பதிய வைங்க. அந்த கத்தாழையை வந்து உரமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேறு கோகோ பிட்டு அந்த மாதிரியும் நீங்கள் அந்த மண் பகுதிக்கு வந்து கொடுக்கணும். அது எப்படின்னா சின்ன சின்ன வேர்கள் தான் இருக்கும். அதனால் சாஃப்டாக இருக்கிறதுக்காக கோகோ பிட் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக வச்சுருக்க பதியத்துக்கு கோகோ பிட் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு 4 மந்த்தில் பார்த்தீங்கன்னா டிஏபி யூஸ் பண்ணலாம். அப்படி டிஏபி இல்லைன்றது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் உரங்கள் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் வந்து டெய்லியும் ஊற்றிடுங்க. அப்படின்னா தான் செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.